வணக்கம். தொகுதி மறுவரை குறித்தான கூட்டமானது சற்று நேரத்திற்கு முன்பு நடந்து முடிந்திருக்கிறது. இதில் பல்வேறு மாநிலங்களின் முதல்வர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்து முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை சந்திப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவரை சந்தித்து அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட அந்த தீர்மானத்தின் நகலை வழங்குவதற்கும் இந்த கூட்டுக்குழு கூட்டமானது ஒப்புதல் பெறப்பட்டிருக்கிறது. இதில் கர்நாடக மாநிலத்திலிருந்து துணை முதல்வர் டி.கே. சிவகுமார், தெலுங்கானா மாநிலத்திலிருந்து பார்த்தோமேனால் ரேவந்த் ரெட்டி, அதே போன்று ஆந்திரா மாநிலத்தில் ஜனசேனா கட்சியின் பவன் கல்யாண் MP அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர். கேரளா மாநிலத்திலிருந்து பினராயி விஜயன், ஒடிசா மாநிலத்திலிருந்து பிஜு ஜனதா தள கட்சியை சேர்ந்தவர் நவீன் பட்நாயக் அவர் வீடியோ கான்பரன்சிங் முறையில் உரையாற்றியிருக்கிறார். இதுபோன்று இந்தியா முழுவதிலும் இருந்து 29 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் 24 கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் அனைவருமே அவர்களுடைய கருத்துக்களை தற்பொழுது தெரிவித்திருக்கின்றனர். இதில் இந்திய கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது இது போன்ற நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும், மத்திய அரசை சந்தித்து முறையிடுவதற்கும் அதே போன்று மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவரை சந்தித்து இந்த தீர்மானத்தின் நகல் வழங்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது.